இது வந்து கயா மரம். நெல்லில் வந்து அதிகமாக நான் நேசிக்கிறது கருப்பு கவுனி. அந்தமாரி மரத்தில் கருங்காலியும் இந்த கயாவும் தான். இந்த கயா வந்து ஒரு 3 வருஷத்து மரம். இது வந்து 40 அடி உயரம் இருக்குது. இது வந்து 3.5 சுற்று அளவில் இருக்குது இப்போ இந்த மரம். இது இன்னும் ஒரு 25 வருஷம், அந்த பெரிய மரம் 25 வருஷத்து மரம் வெட்டி தானாக சாஞ்சு போச்சு. இதெல்லாம் ஒரு நல்லா வந்து ஒரு இப்போ அது வெட்டின மரம் ஒரு 6 டன் வந்தது. இதேமாதிரி இந்த இடத்துல இருக்கிறதுக்கு இன்னும் கூட இது கூட வரலாம். இன்றைக்கி இது ஒரு டன்னு வந்து 25,000 ரூபா 28,000 கேட்குறாங்க. இது மகாகனியாக இருந்தால் 14,000 12,000 தான் கேட்குறாங்க. இது வந்து 25,000 ரூபாய்க்கு வரைக்கும் கேட்குறாங்க. வேங்க 30 ரூபா, சந்தனம் 50 ரூபாங்கிறாங்க. நேற்று சேலம் போயிருந்து ஒரு மீட்டிங்கில் கேட்டோம். அதேமாதிரி இது நல்ல வேல்யூயான மரம், எந்த சீக்கிரமும் சாயாது, நல்லா உயரம் போயிடும். இதுங்கிட்ட 2 தென்னை மரம் இருக்குது, எந்த மாசுலும் பாதிக்காது. இது ஒரு வருஷத்துக்கு கரெக்டாக இது ஒரு குறைஞ்ச அளவு ஒரு 500 கிலோலேருந்து 600 கிலோ தீனி கொடுத்துருது இந்த மரத்தோடைய தழை. விழுந்து விழுந்து ஒரு 500 கிலோ குறை இல்லாத ஒரு மரம் ஒரு பெருசாகிடுச்சுன்னா, இப்போ இது வந்து ஒரு 3 வருஷத்துலேருந்து 4 வருஷம் ஆகுது. இன்னும் ஒரு 5 வருஷம் ஆகிட்டுங்கன்னா இந்த மரமே ஒரு டன்னுக்கு நம்மளுக்கு தழைச்சத்து கொடுத்துருது இந்த பூமிக்கு. இது நெல்லு கொல்லையை சுற்றி வச்சா இன்னும் நல்லா அதிக. இது நெல்லு கொல்லையிலையும் வச்சுருக்கேன், வாங்க காட்டுறேன். இதேமாரி 100 சின்னது பெருசு 100 மரம் வச்சுருக்கேன் நான். கயா மட்டும் 100 மரம் வச்சுருக்கிறேன். என்கிட்ட வந்து இந்த 90 வெரைட்டி மரம் வச்சுருக்கேன். அதிகமாக வச்சுருக்கிறது வந்து தேக்கு வச்சுருக்கேன், 200 மரம் வச்சுருக்கேன். அடுத்து கயா வந்து 100 வச்சுருக்கேன். மகாகனி 5 5 தான் வச்சுருக்கேன், வச்சுருக்கணுங்கிறதுக்காக வச்சுருக்கிறேன். இது வந்து செம்மரம் வந்து ஒரு 90 வச்சுருக்கிறேன். மாமரம் வந்து ஒரு 30 மரம் வச்சுருக்கிறேன். பெலா மரம் 40 மரம் இருக்குது. அதேமாரி பிள்ளை மருது வச்சுருக்கேன், கரு மருது வச்சுருக்கேன், நீர் மருது வச்சுருக்கேன், மஞ்சக்கடம்பு வச்சுருக்கிறேன், வெண்கடம்பு வச்சுருக்கிறேன், தேவதார் வச்சுருக்கேன், அகர் வச்சுருக்கேன், வத்தி வச்சுருக்கேன், கற்பூரம் வச்சுருக்கிறேன். அதை விட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஜாதிக்காய் வச்சுருக்கேன், கிராம்பு வச்சுருக்கிறேன், பிரிஞ்சால் மரம் வச்சுருக்கேன். என்கிட்ட மிளகு செடி, அதில் இப்போ ஊடு பயிராக இந்த மரம் வைக்கிற இதில் ஊடு பயிராக மிளகு வச்சுருக்கிறேன், திப்பிலி போட்டிருக்கேன். இதில் தேவையான பழக்கன்கள்லாம் வச்சுருக்கேன். கேரளாவில் விளைய வேண்டிய பழம், அது பேரெலாம் எழுதி வச்சுருக்கேன், சொல்கிறேன். அதுவும் கீழே மஞ்சள் வச்சுருக்கேன். என் வீட்டுக்கு தேவையான கத்திரிக்காய், மிளகாய் இதேமாதிரி விளையுது. தக்காளி மட்டும் விளைய மாட்டேங்குது, மிளகாய் கத்திரிக்காய் விளைஞ்சிடுது. மஞ்சள் வச்சுருக்கிறேன். அது கீழே கிழங்கு ஐட்டம்லாம் வச்சுருக்கிறேன். வெத்தலை வள்ளி, கருணைக்கிழங்கு, மஞ்சள், கருமஞ்சள். அதனால் விவசாயத்தில் ஒரு நஷ்டமானதில்லை. நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட்டு நல்லா ஒரு நாளைக்கு ஒரு விதமான அரிசியை 5 நாளைக்கு 5 விதமான அரிசி சாப்பிட்டு நாங்கள் சௌகரியமாக நல்லா சந்தோஷமாக குடும்பத்தோட நோய் நொடி இல்லாமல் நல்லா சௌகரியமாக இருக்கோம். நன்றி, வணக்கம்.